நாற்றங்கால் விதை தெளிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி தான் வந்து நாற்றங்காலை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அப்படி சுத்தமாக வச்சுக்கிட்டால் தான் வந்து விதை வந்து கீழே நம்ம தெளிக்கிறப்ப வந்து அது தண்ணியில் விழுந்தோன்னா தெரியும். இப்போ என் வயலில் வந்து பார்த்திங்கன்னா அது போல் கருப்பு கருப்பாக நிறையா அந்த கரும்பு கட்டையெல்லாம் மிதக்குது. அந்த கரும்பு கட்டையெல்லாம் வந்து சுத்தப்படுத்துனதுக்கப்புறம் தான் விதை தெளிக்கணும். ஆனால் நான் வந்து என்ன பண்ணுறேன், அவசரத்தில் பார்க்குறேன், காலையிலே தெளிக்கிறேன். ஏன்னா அதனால் வந்து நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுறப்ப இது போல் சுத்தமாக வந்து அங்கிட்டு தெளிந்த தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா, அது போல் இருக்கிறப்ப வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து விதையை தெளிங்க. இந்த அழுக்கு சுத்தம் பண்ணணுன்னா ரொம்ப பெரிய கஷ்டம் இல்லை. அந்த அழுக்கு இருக்கிற மூலையில் லைட்டாக கொஞ்சம் தண்ணியை வெட்டி விட்டோம்னா அழுக்கும் தண்ணியும் சேர்ந்து வடிஞ்சிரும். திருப்பி நம்ம அடைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து விதை தெளிக்கும் போது விதைகள் நல்லா தெளிவாகவும், என்ன நம்ம விழுகிற இடம் கரெக்டாக தெளிக்க வேண்டிய இடத்துல கரெக்டாக விதைக்கிறோமாங்கிறதும் தெரியும். அதனால் இதுபோல் விதையுங்கள் நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம்.